Welcome to Reka Narasimhar channel. இன்று நம் பதிவில் ஒரு முக்கியமான கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். சமயபுரத்து மாரியம்மன். மாரியம்மன் சகல தெய்வங்களுக்கும் சகல மாரியம்மனுக்கும் இவங்களே பார்த்தீங்கன்னா தலைவியாக இருக்கிறாள். அது மட்டுமா, இந்த சமயபுரத்தால் பார்த்தீங்கன்னா கண்ணபுரம் மாரியம்மன்னு சொல்லுவாங்க. 1000 கண்ணுடையாள். இவள் நம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து நம்மை காப்பாள். தீராத நோய் தீர்க்கவும் வறுமையிலிருந்து விடுபட, அதே மாதிரி சகல தோஷமும் நிவர்த்தியாக, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், கேட்ட வரத்தை உடனுக்குடன் தருபவள் இந்த மாரியம்மன்ங்க. எங்கே இருந்தாலும் நீங்கள் மனமுருகி வேண்டி இந்த அம்பாலை கூப்பிட்டிங்கன்னா ஓடோடி வந்துடுவா. அவ்வளோ ஒரு சக்தி இந்த சமயபுரத்து மாரியம்மனுக்கு. இந்த சமயபுரத்து மாரியம்மனே பார்த்தீங்கன்னா 28 நாட்கள் பச்சை பட்டினி விரதம் இருக்கிறாள். எப்பொழுதுமே நாம் தான் பச்சை பட்டினி விரதம் தெய்வத்துக்காக இருப்போம். இங்கே தெய்வமே நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பச்சை பட்டினி விரதம் இருக்கிறாங்க. 28 நாட்கள் மாசி லாஸ்ட் சண்டேல இருந்து பங்குனி லாஸ்ட் சண்டே வரைக்கும் இந்த அம்பாள் பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக இளநீர், நீர், மோர் இதை மட்டும், வெள்ளேரி பிஞ்சு இதை மட்டும் தான் எடுத்துக்கிறாங்க. இந்த 28 நாட்கள் பச்சை பட்டினி விரதம் நாமும் இருந்தால் நினைத்த காரியம் வெற்றி பெறும், சகல தோஷங்களும் விலகும் இந்த கோவிலுக்கு வந்து செல்வதால். இந்த மாரியம்மன் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாதரோட தங்கை வைஷ்ணவி தேவியாக அவதரித்தவர். ஸ்ரீரங்கத்திலே இருந்திருந்தார். பள்ளி கொண்ட பெருமாளுக்கு பக்கத்தில் இருந்தவள் இந்த மாரியம்மன். இந்த மாரியம்மனோட ஆக்ரோஷமான சிங்க முகம், சிவந்த முகம், சிவந்த முகத்தை ஒரு கோர பார்வை, ரொம்ப ஒரு கோபமான நிலையில இந்த அம்பாள் அங்கே இருந்ததால, சமயபுரத்து மாரியம்மன் வைஷ்ணவி தேவியாக இருந்ததால அங்கே இருந்த ஜியர் சுவாமி இந்த சுவாமிகளை மாரியம்மனை வைஷ்ணவி தேவியை அப்புறப்படுத்தி சொல்லிட்டாங்க. அங்கிருந்து அப்புறப்படுத்தி கண்ணபுரம், அப்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அரண்மனையாக இருந்த இடம். அந்த அரண்மனை சுத்தமாக மட்டமாக இடிந்து வேப்பமர காடாக இருப்பது தான் இப்பொழுது உள்ள சமயபுரம். அந்த சமயபுரத்தில் தான் இந்த அம்பாள் வந்து இருக்கிறாங்க. இங்கிருந்து எல்லோருக்கும் அருள் தராங்க. நினைத்த காரியம் வெற்றி பெற சமயபுரம். அதே மாதிரி பெரிய அம்மை போடும் நிறைய பேருக்கு. இந்த பெரிய அம்மை பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் போய் ஒரு தனியாக மண்டபமே இருக்குது. இந்த கோவிலோட ஸ்பெஷல் அதாங்க. இந்த கோவிலில் தனியாக அவங்க தங்க வச்சு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அம்பாளோட தீர்த்தத்தை தான் தெளிக்கிறாங்க. சீக்கிரமாக விரைவில் சரியாகுது. இது ஒரு மிராக்கல்ங்க. எந்த நோயாக இருந்தாலுமே இந்த அம்பாளை மனமுருகி நீங்கள் வேண்டுங்க, கண்டிப்பாக சரியாயிடும். சமயபுரத்து மாரியம்மன் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கரும்புல பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் பிறந்ததுக்கு அப்புறம் தொட்டில் கட்டி அம்பாளை வந்து கோவிலை வந்து வலம் பிரதட்சணை பண்ணுறாங்க. அது ஒரு வேண்டுதலாக இங்கே இருக்கிறது. இங்கு வேப்பமரம் மிகவும் விசேஷமானது. தலவிருட்சம் வேப்பமரம். இங்கே அந்த வேப்ப மரத்தில் நம்ம ஒரு மஞ்ச பேப்பரில் நம்ம என்ன வேண்டுதல் அதை எழுதி கட்டினோம்னா அதுவும் நிறைவேறும் என்பது முழு நம்பிக்கை.
இந்த அம்பாளுக்கு பார்த்திங்கன்னா வைஷ்ணவி தேவியாக இருந்தவங்க இங்கே வந்துட்டாங்க அந்த காலத்திலேயே. அப்பொழுது ராபர்ட் கிளைவ் பார்த்திங்கன்னா நிறைய செஞ்சிருக்கிறார் இந்த அம்பாளுக்கு, சமயபுரத்து அம்பாளுக்கு. ஈஸ்ட் இந்தியா கம்பெனி எஸ்டாப்ளிஷ் பண்ண அப்போது ஃப்ரெஞ்சோட ஒரு போருங்க. ஸோ இவங்க வராங்க போது காவேரியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. சமயபுரத்தை தாண்டி இவங்களால் அந்த சைட் போக முடியலை. சமயபுரத்திலே எல்லாரும் தஞ்சம் அடைகிறாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஊர் மக்களுக்கு எல்லாருக்குமே 144 நோ ஒன், எல்லாருமே யாருமே வெளியில் வரக்கூடாது. ஏன்னா இவங்க வந்து நிறைய ஆயுதங்கள், துப்பாக்கிகள்லாம் வச்சுருக்காங்க, யாரும் அதை எடுத்துகிட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்களோட சேஃப்டி பர்பஸ்க்காக ஊர் மக்கள் யாருமே வெளியில் வரக்கூடாதுன்னு தடை விதிச்சிருக்காங்க. அப்போ அந்த சமயத்தில் ஜிம் ஜிம்னு ஒருத்தவர் இருந்தார். அந்த ஜிம் ஜிம் மக்கள் யாரும் வெளியில் வராமல் இருக்கிறாங்களான்னு சுற்றி ரவுண்ட்ஸ்லேயே இருந்துட்டு இருப்பாரு. அன்று இரவு பார்த்தீங்களா ஒரு மஞ்சள் கலர் புடவை கட்டிக்கொண்டு ரெண்டு கையிலையும் தீச்சட்டி எடுத்துக்கிட்டு ஒரு பெண் நடந்து போகிறாள். இந்த ஜிம் ஜிம் அந்த பெண்மணியை கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்க நிற்காம அவங்க மாட்டிட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ இவர் என்ன பண்ணிடுறாரு, அம்பால சுட்டுடுறார். அப்பொழுது சுட்டா பூவாக பூ மழையாக பார்த்தீங்கன்னா பூச்செறிதல் மாதிரி அம்பாள் மேலே அவ்வளோ ஒரு பூவாங்க. இவருக்கு ஒன்றுமே புரியலை. ஊர் மக்கள் எல்லாம் இந்த துப்பாக்கி சூடு சத்தம் கேட்டு எல்லாரும் வெளியில் வந்துட்டாங்க. ஐயோ, நீங்கள் பெரிய பாவம் பண்ணிட்டீங்க, இது வந்து அந்த சமயபுரத்து அம்மன், இவங்க தான் காவல் தெய்வமாக இந்த ஊருக்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் கோவிலுக்கு ஓடி போய் பார்க்குறார். இந்த உங்கள் அம்பாள் இங்கே தானே இருப்பாங்க, எங்கே போயிருப்பாங்கன்னு பார்த்தா அந்த மூலஸ்தானத்தில் அம்பாள் இல்லைங்க. அப்போ தான் ஒரு ஒளியாக சட்டுன்னு வராங்க. எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியம். இது உண்மை சம்பவம். அவங்க வந்த அந்த சமயத்தில் இவருக்கு ஜிம் ஜிம்க்கு கண் பார்வை போகுதுங்க. ஸோ ஊர் மக்கள் எல்லாரும் சொல்கிறாங்க, நீங்கள் மனமுருகி அம்பாளிடம் வேண்டுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கண் பார்வை கிடைத்து விடும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த அம்பாலும் அம்பாளிடம் இந்த ஜிம் ஜிம் பார்த்தீங்கன்னா மனமுருகி வேண்டுகிறார். இவருக்கு கண் பார்வை வந்துடுது ஒரு மூணாவது நாள்லே. ஸோ இந்த ராபர்ட் கிளைவ் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த போரில் ஜெயிச்சோம்னா அம்பாளுக்கு நிறைய செய்கிறோம்னு வேண்டிக்கிட்டு போகிறாரு. அதே மாதிரி போரில் ஜெயிக்கிறாங்க. அம்பாளுக்கு கோவிலுக்கு அவ்வளோ நிறைய செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி நாயக்கர் மன்னர், நாயக்கர் பார்த்தீங்கன்னா அவரும் பார்த்தீங்கன்னா இந்த அம்பாள்கிட்ட வேண்டிட்டு போகிறாங்க போருக்கு போகிறதுக்கு முன்னாடி. விஜயநகர் மன்னர், நான் வந்து போரில் ஜெயிச்சா உனக்கு அம்பாளுக்கு கோவில், அப்போ இது கோவில் எல்லாம் கிடையாது, வேப்ப மர காடு தாங்க சமயபுரம். ஸோ நான் ஒரு பெரிய கோவிலாக அந்த கண்ணனூரில் வந்து கட்டி கொடுக்குறேன்னு வேண்டியிருந்தார். அதே மாதிரி அவரும் போரில் வின் பண்ணி அம்பாளுக்கு வந்து ஒரு பெரிய கோவிலே இவர் தான் கட்டி கொடுத்தார் அந்த காலத்தில்.
ஸோ அம்பாள் பார்த்திங்கன்னா மனம் உருகி உண்மையான பக்தியோடு வேண்டினீங்கன்னா என்ன கேட்டாலுமே அவள் கொடுப்பாள். எஸ்பெஷலி நோய் தான் ரொம்பவே, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அம்மை ஆகட்டும், எந்த நோயாகட்டும் சகல தோஷங்களும் அகலும். திருமணம் விரைவில் நடக்க இந்த அம்பாளிடம் வந்து பிரார்த்தனை செய்யுங்க. மாரி அம்மன் வாக்கு பலிதமாகும். வாக்கு பலிதம் மட்டுமல்லாமல் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த அம்பாள் என்ன கேட்டாலுமே கொடுப்பா. அவ்வளோ ஒரு விஷயம். சித்திரை அவ்வளோ ஒரு விசேஷம். சித்திரை ஃபஸ்ட்டு செவ்வாய் தான் இங்கே தேர். லட்சக்கணக்கான மக்கள் இந்த கோவிலுக்கு வருவாங்க. அதே மாதிரி ஸ்ரீரங்கம் வைஷ்ணவி தேவியாக இருந்து மாரியாயியா வந்தவங்க தான் இவங்க சமயபுரத்து மாரியம்மன்னு நமக்கு சொல்கிறாங்க. அம்மன் பார்த்தீங்கன்னா இங்கே மூலஸ்தானம் மூலிகையால் ஆனது. அதனால் இங்கே வந்து சுவாமிக்கு அபிஷேக ஆராதனை கிடையாது. இங்கே உள்ள உற்சவருக்கு மட்டும்தான் அபிஷேகங்கள் நடக்கும். பூச்செறிதல் மிகவும் விசேஷமாக நடக்கும். டன் கணக்கில் பூ எங்கெங்கேயோ இருந்து இந்த அம்பாளுக்கு அனுப்புவாங்க. அவ்வளோ ஒரு பூங்க இந்த அம்பாளுக்கு. எவ்ரி சண்டே 5 ஞாயிறு, அதாவது மாசி லாஸ்ட்டு சண்டேலேருந்து அந்த பச்சை பட்டினி விரதம் இருப்பாள், அப்போதான் அந்த அம்பாளுக்கு பங்குனி கடைசி சண்டே வரைக்கும். இந்த ஞாயிறு பார்த்திங்கன்னா கடைசி ஞாயிறு இங்கே உள்ள சுற்றி எங்கெங்கேயோ இருந்து வில்லேஜிலேருந்து மக்கள் நடந்தே வருவாங்க அந்த அம்பாளை பார்க்க. டன் கணக்கில் பூ அவ்வளோ கூட கூட கூடையாக லாரி லாரியாக அவ்வளோ பூ பூக்குங்க. பார்க்கவே ரொம்ப விசேஷமாக இருக்கும். அவ்வளோ ஒரு உன்னதமான அம்பாளுங்க இந்த சமயபுரத்தால். சமயபுரத்தால் உங்களுக்கு உடம்புல எந்த பிரச்சனை இருந்தாலுமே கண்ணில், முகத்தில், காலில், ஸோ அம்பாள்கிட்ட வேண்டிக்கிட்டு அந்த சின்னதாக ஸ்டாச்சு, கண்ணுனா கண்ணை வந்து நம்ம இது சாமிக்கு அடக்கமாக அந்த உண்டியலில் போடலாம். உடம்புனா உடம்பு, கால், கை, அதே மாதிரி அங்கே வைக்கிறாங்க. மெயினாக கண் நோய் சம்மந்தப்பட்ட நோய்கள், அம்மை எதுவாக இருந்தாலுமே மனதார வேண்டுங்க, சரியாயிடும். 1000 கண்ணுடையாள் இவள். நமக்கு எல்லாத்துக்குமே இவதாங்க தாய். அம்மா. அம்மானா தம் குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே உள்ளம் தாய் உள்ளம் மட்டும்தான் இந்த உலகத்தில். எல்லாருக்குமே இவள் தான் அம்மா, தாயாக விளங்குகிறாள். நம்மளை எல்லாரையுமே இவ தான் காக்கிறா. ஸோ இந்த மாயாசுரன் ஒருத்தவன் இருந்தான். மக்களுக்கு நோய்களை கொடுத்து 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 துன்புறுத்துவான். அவனை இந்த அம்மா வந்து வதம் பண்ணி அவங்க காலுக்கு அடியில் இந்த மாயாசுரன் பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. இன்றளவுமே இருக்காங்க. இந்த மூலஸ்தானம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்கும். அம்பாள் நிஜமாமே வந்து அப்படியே உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கும், சிங்கம் மாதிரி. அவ்வளோ ஒரு அருமையான ஒரு கோவில். நீங்கள் போனாலே you can அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அண்ட் வைப் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன சமயபுரத்து மாரியம்மனை பார்க்கலன்னா மறக்காமல் போய் பார்த்துட்டு வாங்க. Thanks for வாட்சிங் this video. நீங்கள் இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.